வணக்கம். உங்க பேருங்க தாத்தா?
ரங்கனங்க.
ரங்குங்களா? தாத்தாக்கு வயசு?
65ங்க.
65 வயசு ஆச்சுங்களா? பூர்வீகம்லாம் இங்கே தானா?
இங்கே தானே.
இங்கே தானுங்களா? இப்போ இங்கே என்ன வேலை?
ஆ, மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறேனுங்க சார்.
மாடு.
ஆமாம்.
இது மாடெல்லாம் நம்மளுதுங்களா?
மாடு நம்மளுக்கு தானே.
எவ்வளோ வருஷமா மாடு மாடு மேய்க்கிறீங்க ரங்கன்?
10-20 வருஷம் இருக்குங்க.
20 வருஷம் இருக்கும்.
ஆமாம்.
அதுக்கு முன்னாடி ரங்கன் என்ன வேலை?
மாட்டு மேய்ச்சிட்டு வேலைக்கும் போயிடுவனுங்க. இந்த தோட்டத்து வேலை தானே.
தோட்டத்துக்கு வேலை தான்.
ஆமாங்க.
கூலி வேலை தான்.
கூலி வேலை தானே.
தாத்தா உங்க அப்பா அவங்களாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
அவங்க தோட்டத்து வேலைக்கு தான் சாமி.
நீங்க படிக்கலையா? ஏன் போல ஸ்கூலுக்கு போல?
அப்போ வருஷம் படிச்சு வச்சாங்க.
யாரும் படிக்க வைக்கல, யாரும் சொல்லல.
அப்பெல்லாம் இல்லை சாமி. ஆ
எவ்வளவோ பேர் பார்த்துருப்பீங்க, எத்தனையோ பசங்க பொண்ணுங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க.
ஆ ம் பார்த்துக்கோங்க.
அவங்களுக்குலாம் நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க உங்க வாழ்க்கையில இருந்து?
ஆ நாங்கள் என்ன சொல்லுங்க, நல்லா இருக்கணும், நல்ல வேலை செய்யணும், அப்படி இப்படி ஓடக்கூடாது பிடிக்கக்கூடாதுன்னு குழந்தைகள் மிரட்டி வைப்போமுங்க.
நீங்க
நான்
பணத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பணத்தை பார்த்தீங்க நாங்கள் என்ன நினைச்சோமே, நல்லதாகத்தான் நினைக்கிறோமுங்க. ம்
விதின்னு ஒண்ணு இருக்கா?
ம் இருக்குங்க.
இருக்கா? ஏன் அப்படி சொல்றீங்க? அதாவது உங்க வாழ்க்கையில நடந்த ஏதாவது விதி.
இது எங்களுக்கு என்ன சாமி, ஏதோ ஒன்று நாங்கள் வளர்றது தானுங்க. நான் எங்கள் வாழ்க்கையில் என்ன தெரியுதுங்க?
வாழ்க்கையில அதிர்ஷ்டம் ஏதாவது நடந்திருக்குங்களா தாத்தா?
இல்லைங்க இல்லைங்க.
இல்லைங்களா? ஏன் அப்படி சொல்றீங்க? இவ்வளவு வருஷம் 65 வருஷத்துல
ஆ
அதிர்ஷ்டமே நடந்தது இல்லையா?
ஆ
அதிர்ஷ்டம் ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கும்ல?
என்ன நடந்திருக்குதுங்க? ஒன்றும் இல்லைங்களே.
ஒண்ணும் இல்லை.
இல்லைங்க.
கடவுள் நம்புறீங்களா?
ம் நம்புறோமுங்க.
இவ்வளவு உங்களுக்கு பிரச்சனை அதிர்ஷ்டம் எதுவுமே இல்லாம கூட நீங்க கடவுள் நம்புறீங்கன்னா
ம் நம்ம
வேற அது எப்படி? ஏன்னா
நம்புற சாமி. கடவுள் நம்ம நல்லா இருந்தா தான் நாம் நல்லா இருக்கலாம், நாம் கையுங்கால் சுகமாக இருக்கணும் அப்படின்னு கடவுள் நான் வேண்டுறோமுங்க.
ஆமா,
அந்த ஒன்று ஆ பொறுப்பு
இப்ப இந்த வெயில்ல நிக்கிறீங்க, இதுக்கும் கடவுள் தானே பொறுப்பு. அப்போ எப்படி உங்க கடவுள் மேல விரக்தி வராம கடவுள் மேல இன்னும் உங்களுக்கு நம்பிக்கை?
வெறுத்துறதெல்லாம் இல்லை சாமி, கடவுள் தான் நம்மளுக்கு. ம்
உண்மைதான். இயற்கை இவ்வளவு வருஷம் 20 வருஷமா சுத்துறீங்க, ஆடு மாடு மேய்க்கிறீங்க, வேலைக்கு போறீங்க, இயற்கை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சரி சரிங்க. ம் இயற்கையும் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன் சாமி. ம் ஆடு மாடுங்க,
இயற்கைனா இப்ப இந்த ஆடு மாடு கரடி இந்த கீழே இருக்க வந்து புல்லு, இதெல்லாமே இயற்கை தானே?
ஆ புல்லுங்க, இயற்கை தானே.
இதை பத்தி நீங்க என்ன, நீங்க ஒண்ணு நினைச்சிருப்பீங்க இவ்வளவு வருஷத்துல?
நாம் என்ன நினைக்கிறோமோ அது நல்லா இருந்தால் தான் நாம் நல்லா இருக்கலாம் அப்படின்னு நாம் நினைக்கிறோம்.
ஓ.
நல்லா இருந்தாங்க நான் மாடு கன்று வளர்த்தலாங்க, நல்லா இருக்கலாம்.
ம் ம் வெளியூர் எங்கேயாவது போயிருக்கீங்களா?
வெளியூரெல்லாம் எங்களை சாமி, நாங்கள் இதே ஊரில் தான் இருக்கிறோம்.
சரி சரி.
ஆ
காதல் பண்ணிருக்கீங்களா தாத்தா?
காதல் பண்ணாம அப்புறம் நாங்கள் எப்படி குழந்தை வீட்டில்
வாழ்ந்து வந்து கொஞ்சம் கரெக்டு தான். இல்ல சின்ன வயசுல வந்து நீங்க காதலிச்சிருக்கீங்களா?
ஆ.
இப்ப காதலிக்கிறது வேற, இப்ப வந்து அது வேற.
இப்போ வேற சாமி. ஆ. அன்னைக்கே இந்த மாதிரியெல்லாம் காதலுக்கு கொஞ்சம் வெக்கப்படுவாங்க.
ஆ,
இப்போல்லாம் நிறைய பேருங்க, இப்போ சில பேருங்க நேருக்கு நேருக்கு பேசுகிறாங்க, நேருக்கு நேருக்கு செல்லில் காட்டுறாங்கங்க.
ஆ, ஆமா.
அதெல்லாம் நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்குங்களா?
அன்னைக்கெல்லாம் இந்த மாதிரி இல்லை இல்லை சாமி, நீங்களும் இந்த மாதிரி படிக்க முடியாதுங்க, சொல்ல முடியாதுங்க.
ம், ம்.
அந்த அளவுக்கு இருந்தாங்க பெருசு எங்கள் அம்மா அப்பாலெல்லாம்.
அதுதான் அதுதான்.
வீட்டுக்கு போனால் வேலை செஞ்சுட்டு வந்தால் வீட்டோட இருக்கணுப்பாங்க.
ஆ,
படிக்க வச்சாங்க. அப்போல்லாம் உட்காந்து படிப்பு அறிவு சரியில்லை சாமி.
ஆ,
ஸ்கூலில் கொண்டு விட்டாங்கன்னு விட்டு ஓடி வந்துருமாங்க.
ஆ, அப்படி. இப்பதான் நீங்க ஃபீல் பண்றீங்களா அதை நினைச்சு, படிக்காத நினைச்சு?
படிக்காது. அப்புறம் என்ன பண்ணுறதுங்க நினைக்கிறோமுங்க.
இது தாத்தா இவ்வளோ வேலை செய்றீங்களே, வருமானம் எவ்வளோதான் வருது?
ம். வருமானம் சாமி, வருமானம் ஒரு 1000 ரூபா வரும் சாமி.
அதை வச்சுட்டு என்ன பண்றது இந்த காலத்துல?
இந்த காலத்தில் என்ன பண்ணுறதுங்க?
ம்,
அதுக்கு ஒரு மாட்டு பால் கீழ் ஊற்றினா அதில் ஒரு 1000 ரூபா கிடைக்குங்க.
ம். அவ்வளவுதான் கிடைக்குமா?
அவ்வளோங்க.
ஒரு மாடு வந்து எவ்வளவு பால் கறக்குது?
பால் கறக்குங்க ஒரு 10 லிட்டரு வருங்க.
ஒரு மாடா?
ஒரு மாடு.
ஒரு நாளைக்கா?
ஒரு நாள்.
அப்போ ஒரு நாளைக்கு ஒரு மாடு வந்து ஒரு லிட்டர் வந்து 40 ரூபான்னு போட்டாலும் 400 ரூபா கிடைக்குமே உங்களுக்கு?
40. எங்க சாமி, அது 30 ரூபா 35 கொடுக்குறாங்க. பால் கறக்கு 300 கிடைக்கும்.
சரி, 30 ரூபா போட்டாலும் 300 ரூபா கிடைக்குதுல்ல. இப்போ மாசத்துக்கு 10,000 ரூபா.
ஆ.
அப்போ வந்து என்ன செலவு பண்ணுவீங்க அந்த 10,000 வச்சு?
எங்கள் செலவு தானேங்க சாப்பாட்டுக்கு.
சாப்பாட்டுக்கு.
அப்புறம் எங்கே வீட்டு வேலை.
ரேஷன் அரிசிலாம் சாப்பிட்றதில்ல?
ம். அதெல்லாம் இல்லைங்க.
சாப்பிட்றதில்ல. இங்க இருக்கவங்களாம் ரேஷன் அரிசி சாப்பிட்றாங்களா?
சாப்பிட்றாங்க, சாப்பிட்றாங்க.
ஆ? உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்க?
எல்லாம் சாப்பிட்றாங்க சாமி.
இல்ல, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன வேலை பண்றாங்க?
வேலைக்கு வீட்டு வேலைக்கு போகிறாங்க. ம்.
எல்லாம் வீட்டு வேலைக்கு தான் போறாங்க. எல்லாம் கூலி தொழில் தான்.
கோயம்புத்தூர் கூலி தொழில் தான்.
ஒன்னே ஒண்ணு கேட்கறேன் கடைசியா, சந்தோஷமா இருக்கீங்களா இல்லையா?
சரி சரி சரிங்க. சந்தோஷம் இருக்கிற சாமி. ம்.
ஆ, காசு இருக்கோ இல்லையோ?
இல்லைங்களா?
ஆ, சந்தோஷமா இருக்கீங்க, அவ்வளவுதான்.
சந்தோஷம் இருக்கிறோம்.
ரொம்ப நன்றி தாத்தா.
சரி.